உனது செயல்தான் உனக்கான பாதை. தோல்விகள் தற்காலிகமாக இருந்தால்தான் வெற்றி வாகை சூடி வரும். நீங்கள் செய்யும் வேலை உங்களுக்கு மகிழ்ச்சியை தந்தால் நீங்கள் விடுமுறையை தேட மாட்டீர்கள். முயற்சியே முதலானால் வெற்றி வசப்படும். மிகப்பெரிய வெற்றிக்கு பின்னால் ஒரு சிறிய தொடக்கம்தான் இருக்கும். உனது உயரம் உனக்கு மட்டும்தான் தெரியும். முழுமையான திறமையோடு யாரும் பிறப்பதில்லை. தனித்திறமையை கண்டுபிடித்து வளர்த்து கொள்கிறார்கள். சாதாரணமாக செயல்படு, அசாதாரணமான பலவற்றை காண்பாய். சிறப்பாக செயல்படு, முடிவு சிறப்பாகும். தோல்விதான் வலிமைமிக்க பாதை. முழுவதும் கற்றவன் யாருமில்லை, முடிந்தவரை கற்றுக்கொள். புதிதாக எதுவும் கற்காமல் ஒரு நாளை கூட கடந்து விடாதே. அறிவை தேட ஆரம்பித்து விட்டால் நீ வளரத் தொடங்கிவிட்டாய். காலம் மாறும், நாட்கள் சுழலும், நீ மாறாத வரை எதுவும் மாறாது. நேரத்தை விட சிறந்த முதலீடு இருக்க முடியாது. உன் லட்சிய பயணத்தில் எவரையும் எதிர்பார்க்காதே. நம்பிக்கை நங்கூரம் மாதிரி இருக்கட்டும். எதையாவது முதலில் தொடங்குங்கள், அதுதான் வெற்றிக்கான வாசற்படி. பொறுமையாக உழை, பொக்கிஷங்கள் காத்திருக்கும். ஓய்வு நேரம் உங்களுக்கானது, அதை சரியாக பயன்படுத்தினால் உயர்வை உணரலாம். எல்லாம் தெரியும் என எப்போது நினைக்கிறாயோ அப்போது உனது அழிவு ஆரம்பமாகிவிடும். அளவிட முடியாத ஆற்றலை வளர்த்துக்கொள். செயல்படுவதற்கு முன்னால் தெளிவான அறிவை வளர்த்துக்கொள். அறிவுடன் கூடிய கடின உழைப்பே பயனளிக்கும். தொடர்ச்சியான முயற்சியும் சீரான பயிற்சியும் உனக்கு வலு சேர்க்கும். பொறுமை இல்லை என்றால் பொக்கிஷம் கிடைக்காது. கவனமும் நிதானமும் உனது ஒவ்வொரு எட்டிலும் இருக்கட்டும். உன்னை நீ மட்டும்தான் பாதுகாத்துக்கணும்.